Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் ஒரு டெஸ்ட் தொடர் நடக்க போகுது. இந்த தொடர் ரொம்ப முக்கியமான தொடராக பார்க்கப்படுது. சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு இந்த தொடர் ரொம்ப முக்கியமான ஒரு தொடராகவும் இருக்குது. இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இந்தியன் டீமுக்கு வந்திருக்கு. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுப்மன் கில்லுக்கு கையில் அடிபட்டிருக்கனால அவர் முதல் போட்டியில் விளையாட மாட்டார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கேஎல் ராகுல் பயிற்சி போட்டியில் முழங்கையில் காயம் ஏற்பட்டு அவர் வந்து ஆடுகளத்தை விட்டு விலகி இருந்தார். அதே மாதிரி விராட் கோலிக்கும் வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்த்துருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் விளையாடுவாங்களா அப்படிங்கிற டவுட் வந்து இருந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கேஎல் ராகுலும் கோலியும் வந்து டெஸ்ட்டில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் தான் இருந்தாங்க. இருந்தாலும் மூன்றாம் இடத்துல வந்து இறங்குறதுக்கு கேஎல் ராகுலோ அல்லது கோலியோ வந்து கண்டிப்பாக தேவைப்பட்டாங்க. ஸோ அந்த நிலமையில தான் வந்து அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஜுரியில் இருந்திருக்காங்க. இருந்தாலும் பயிற்சி போட்டியில் கோலி வந்து ஆடினார். அது மட்டும் இல்லாமல் இந்திய டெஸ்ட் அணியில் கேப்டன் ரோஹித் சர்மா வந்து ஃபஸ்ட்டு போட்டியில் பங்கேற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாளில் வந்து அவர் ஆஸ்திரேலியா புறப்பட போகிறாரு. ஸோ இதனால் வந்து அவர் வந்து போட்டியில் பங்கேற்க உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது ஓப்பனிங் வந்து கண்டிப்பாக அவர் தான் இறங்குவார். ஆனால் ஒன் டவுன் இறங்குறதுக்கு சுப்மன் கில் இல்லை அப்படிங்கிறது இப்போ வந்து பெரிய தலைவலியாக வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் வந்து ரோஹித் சர்மாவுக்கு இரண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. இந்த அதில் வந்து விடுப்பில் இருந்தார். அதை முடிச்சுட்டு இப்போ வந்து வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்தது சுப்மன் கில் வந்து இந்த போட்டியில் ஆட முடியாமல் போனாங்க அப்படின்னா மூன்றாம் வரிசையில் கேஎல் ராகுலோ அல்லது துருவ் ஜுரேலோ தான் வந்து இறங்குவாங்க. ஸோ இதில் வந்து கேஎல் ராகுல் ரொம்ப ஃபார்ம்லேயே இல்லாமல் இருக்கார். ஸோ அதனால் அவர் இறங்கினாலும் வந்து ஒரு பெருசாக வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை. இதில் வந்து துருவ் ஜுரேல் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் துருவ் ஜுரேல் வந்து இந்த பயிற்சி போட்டியில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் அவர் மூன்றாம் இடத்துல இறங்கி அவருக்கு அனுபவம் கிடையாது. ஸோ அதனால ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு சூப்பர் குட் பவுலிங்கில் இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ அப்போ மூன்றாம் தர வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா துவக்க வீரராக ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா இறங்குனாங்க அப்படின்னா நான்காம் வரிசையில் விராட் கோலி வந்து வரலாம். அதுக்கப்புறம் வந்து சர்ஃப்ராஸ் கான் வரலாம். அடுத்தது ரிஷப் பண்ட் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனாலும் சர்ஃப்ராஸ் கானை க போன டைமே நியூசிலாந்தில் கரெக்டாக யூஸ் பண்ணல. அவரை வந்து கடைசியாக இறக்கி விடுறது, முன்னாடி இறக்கி விடுறதுன்னு மாற்றி மாற்றி இறக்கி விட்டாங்க. ஸோ இதில் வந்து கம்பீர் வந்து left hand right hand combination தான் இருக்கணும்னு விருப்பப்படுவார். இப்படி இருந்தால் ஆஸ்திரேலியாவில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது சிரமமாக போயிடும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.